தாய் பேச்சி பிரசவம் பார்த்த கதை. அது என்னங்க, தாய் பேச்சி எப்படி பிரசவம் பார்த்துச்சு, தாயையும் பிள்ளையும் எப்படி பிரசவம் பண்ணி காத்து நின்னுச்சுங்கிற ஒரு உண்மையான கதைங்க. பேச்சிய குலசாமியா கொண்ட எல்லாரும் இந்த பதிவை மறக்காம நீங்க கேட்கணும். நீங்க உணர்ந்ததை இந்த பதிவுல பதிவு பண்ணணும். இதை மற்றவங்களுக்கு நீங்க பகிரணும். ஏன் அப்படின்னா, தாய் பேச்சியை ஏன் மருத்துவச்சின்னு அழைக்கிறோம், ஏன் பெரியாச்சின்னு அழைக்கிறோம்? காரணம், இந்த உண்மை நிகழ்வை நீங்க கேட்டதுக்கு அப்புறம் தெரியும். அதாவதுங்க, பேச்சினாலே பெண்களுக்கும் மகப்பேறு பெண்களுக்கும் பச்சை குழந்தைகளுக்கும் தாய் போல இருக்கிற பெரியாச்சி மருத்துவச்சி. ஒரு உண்மை நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒரு அம்மாவுக்கு அந்த அம்மா மாசமா இருக்கு. அந்த அம்மாவுக்கு மாசமா இருக்கு, நிற மாசம். நிற மாசத்துல அந்த நிற மாசத்துல அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு மருத்துவர்கள்ட்ட பரிசோதிக்கும் போது அந்த பெண்மணிக்கு வயிற்று வலியில அந்த குழந்தைக்கு சரியான ஒரு பகுதியில் அந்த குழந்தை இல்லை, சரியான அமைப்புல இல்லை. அப்ப அங்கே இருக்க எல்லாருமே சொல்றாங்க, உன் குழந்தை இது மாதிரி உள்ள வந்து சுத்தி கிடக்கு, சரியான அமைப்புல இல்லை அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு அச்சம் வருது. அந்த குழந்தைய சுமக்கிற பெண்மணி ரொம்ப அச்சப்படுறாங்க. ஆனா இருந்தாலும் அந்த அம்மாவோட குலதெய்வம் பேச்சு. அப்ப அந்த அம்மா என்ன நினைக்குது, மனசுக்குள்ள வேண்டுது, தாயே பேச்சு, உன் வரத்துல கிடைச்ச குழந்தைக்கு இப்படி ஒரு சோதனையா? என் பிள்ளைய நான் பார்த்து பார்த்து அனுதினமும் உன்னைய நினைச்சு நான் வளர்த்து வந்தேன். ஆனா இப்ப என் வயிற்றுல இருக்க குழந்தை அந்த குழந்தையோட இடம் மாறி இருக்கு, அது குடல் சுற்றி இருக்கு அப்படின்னு ஆளாளுக்கு ஒன்னொன்னு சொல்றாங்களே தாயே, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறாங்க. இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோட, நீ இருக்கத்தா, நீ வந்து எனக்கு நீ உன் அக்காலையும் உன் தங்கச்சியையும் நீ கூப்பிட்டு வந்து நீ எனக்கு பிரசவம் பார்ப்ப அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் புள்ள அழகா இந்த பூமியில பிறக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குன்னு அந்த அம்மா ஊக்கமா அப்பையும் யாரு சொல்லியும் கேட்காம அந்த அம்மாவோட குலசாமி அந்த பேச்சையும் அதே சமயம் இன்னொரு தெய்வத்தையும் அந்த தங்கச்சி தெய்வத்தையும் அக்கா தங்கத்தையும் பரிபூரணமா நினைச்சுக்குது. அப்ப நினைச்சுக்கிட்டு அப்ப என்ன ஆகுது, அந்த நேரம் வந்துருது, அந்த வயிறு வலி வருது. அப்ப அந்த இடத்துல போறாங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்க, இல்ல இது சிசரியன் தான், அறுவை சிகிச்சை பண்ணி தான் இந்த குழந்தை எடுக்க முடியும்னு சொல்றாங்க. ஆனா கடைசி வரைக்கும் சொன்னவங்க அந்த வயிறு வலி வந்த உடனே அந்த மருத்துவர்கள் இல்ல, சுத்துன உள்ள குடல் சுத்துன குழந்தை இப்ப அந்த குடல் தானா வந்து அது அது விலகிருச்சு, இப்போ குழந்தைக்கு சுகப்பிரசவம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. எப்ப அந்த அறுவை அந்த அந்த ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்கும் பாத்தீங்களா, அந்த பிரசவ அந்த பகுதியில அந்த கடைசி நேரத்துல இல்ல அறுவை சிகிச்சை பண்ண தேவையில்லை, சுகப்பிரசவமாவே இருக்கிறதுக்கு நாம இதை எடுக்க நம்ம முயற்சி பண்ணலாம்னு முதல் வெற்றி யாருக்கு? அந்த பெண்மணிக்கு. அந்த பெண்மணியை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷம். அந்த வலியிலையும் அந்த வேதனையிலையும் அவங்க குடும்பமே வந்து அந்த குலதெய்வத்தை பரிபூர்ணமா நினைச்சு நாவுல உச்சரிக்கிறாங்க. இந்த பிள்ளை நல்லா இந்த பிறந்து இந்த பிள்ளை வளர்ந்து இந்த பூமிக்கு வந்த உடனே என் குலசாமியில ஒரு பேரை நான் வைக்கிறேன் அப்படின்னு பரிபூரணமா வேண்டிக்கிட்டு என்ன பண்றாங்க, ரொம்ப துடியா துடியா அப்படியே எதிர்பார்த்து நிக்கிறாங்க. அந்த இடத்துல எல்லா மருத்துவர்களும் அந்த இடத்துல பிரசவம் பண்றாங்க. அப்ப இரண்டு பெண்மணிகள் எப்படி அந்த அம்மா வேண்டுச்சோ, நீ எனக்கு நீ பேச்சு நீயே வந்து நீ எனக்கு பிரசவம் பார்க்கணும் அப்படின்னு எப்படி வேண்டுச்சோ அதே மாதிரி இரண்டு பெண்மணிகள் அக்காலும் தங்கை மாதிரி அந்த இடத்துல வந்து பிரசவம் பார்க்கணும். அக்காலும் தங்கன்னா யாரு? பேச்சி ராக்காயி. இந்த ரெண்டு பேரும் வலப்பக்கமும் இடப்பக்கமும் அவங்க வந்து தொட்ட உடனே அந்த பெண்மணிக்கு உடம்புல இருக்கிற அந்த வலி பூ போல மாறுதுங்க. ரொம்ப வந்து என்ன சொல்றது அப்படின்னா, கொஞ்சம் உடல்ல அந்த குடல் சுற்றி அந்த ஓரப்பகுதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த டாக்டர்களும் அந்த மருத்துவர்களும் முயற்சி பண்ணி குழந்தைய வெளியே எடுக்க முயற்சிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த பெண்மணியோட உடல் ஒத்துழைக்காம அந்த பெண்மணியை வந்து ஒரு மாதிரி மயக்கத்துல மயங்கின உடனே அந்த இடத்துல பேச்சு ஒரு அவயம் எப்படின்னா ஒரு அரட்டு மாதிரி மே அப்படின்னு எந்திரிமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அரட்டு போட்ட மாதிரி ஒரு அரட்டு போட்ட உடனே அந்த மயங்கின அந்த பெண்மணி மறுபடியும் முழிக்கிறாங்க. முழிச்சு, அதாவது இது உண்மை நிகழ்வுங்க, நான் சாதாரணமா இதை ஏனோ தானோன்னு சொல்லலை, இது உண்மையான நிகழ்வு, அதனால சொல்றேன். அந்த மயங்கிய பெண்மணி எழுந்த உடனே அந்த குழந்தைக்கு அந்த சுகப்பிரசவத்துக்கு அந்த இரண்டு மருத்துவர்களும் அந்த குழந்தையை வெளியே எடுக்க முயற்சி பண்ணும்போது ரொம்ப வேகமா அவங்களுடைய அந்த புஷ் பண்ணுவாங்கல்ல, அந்த உந்துவாங்கல்ல அந்த பெண்மணிகள், அந்த புஷ் பண்ணும்போது அந்த குழந்தை வெளியே வந்துடுது. குழந்தை வெளியே வந்த கணம் அந்த குழந்தையானது அழுகலை. குழந்தை வெளியே வந்தனுமே அழுகணும்ல, அந்த வந்த கணம் ஒரு செகண்ட் அழுகாம அந்த இடத்துல அந்த பெண்மணி அந்த மயக்கத்துல இருந்தாலும் புள்ள வெளியே வந்துருச்சு, ஆனா சத்தம் கேட்கலையே அழுகலையே அப்படின்னு துடிக்குது. அப்ப அந்த பெண்மணி கேட்குது, என் புள்ள அழுகலையே அப்படின்னு அந்த கேட்குது. அந்த வலியிலையும் இந்த வேதனையிலையும் கேட்குது. அந்த பெண்மணிக்கு அந்த உடம்பை விட அங்க பிறக்கிற குழந்தை, அந்த குலதெய்வத்தின் மேல வச்சிருக்க நம்பிக்கையில குழந்தைய கண்ணில் வாக்கணுங்கிறதுல அதை கேட்ட உடனே அங்க இருக்க அந்த மருத்துவர்கள் சொல்றாங்க, குழந்தை உண்மையிலே அழுகலை. ஆனா அந்த மருத்துவர்கள் சொல்றாங்க, ஏய் என்ன உன் காதுல கேட்கலையா, உன் காதுல கேட்கலையா, எங்க காதுக்கெல்லாம் கேட்டுச்சு, குழந்தை அழுதது அழுகுது, நீ என்ன அப்படின்ட்டு அதை கேட்ட உடனே அந்த பெண்மணி மறுபடியும் அவங்க மயங்குறாங்க. அந்த குழந்தைய தூக்குன அந்த அக்காலும் தங்கையும் குழந்தை அழுகலை, குழந்தை அழுகலை. அவங்களுக்குமே ஏன் அழுகலாட்டினாலும் அந்த குழந்தை யார் கையில இருக்கு? ஒரு தெய்வமா நின்று அந்த மருத்துவர்கள் மேல் நிக்கிற அந்த தாய் பேச்சி ராக்காயோட கையில நிக்குது. பார்த்த உடனே அந்த குழந்தைய எடுத்து அந்த பெண்மணி அந்த வாயில வச்சு அந்த அந்த உள்ள இருக்கிற டஸ்ட் ஏதாவது எடுப்பாங்கல்ல, அதே மாதிரியான ஒரு சாங்கியத்தை அந்த மருத்துவர்கள் செஞ்ச உடனே அந்த தாய் பேச்சு பரிபூரணமா அவங்க மேல நின்று அந்த சாங்கியம் அந்த வாயில இருக்கிற அந்த ஒரு சில டஸ்ட்டை எடுத்த உடனே அந்த மூச்சு வாங்கி அந்த குழந்தை வேகமா கத்துது, அழுகுது. அழுத உடனே அவங்க போய் அந்த ஐசியூல அந்த குழந்தைய வைக்கிறாங்க. வச்ச உடனே அந்த தாமதம் ஆயிருச்சுல, தாமதமானா ஒரு சில அந்த குழந்தைகளுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு ஒரு வருடம் வரைக்கும் நாம அந்த குழந்தைக்கு நாம சரியா நாம பராமரிப்பு நாம அந்த மருத்துவ பரிசோதனை பண்ணணும்னு அந்த ஒரு வருஷம் வரைக்கும் அவங்க பயந்துக்கிறாங்க. பயந்தாலும் அந்த ஒரு வருஷம் கழிச்சு அந்த மறுபடியும் அந்த பரிசோதனை அந்த ரிப்போர்ட் வரும்போது குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இதய துடிப்புல இருந்து எல்லாமே ரொம்ப அழகா ஆரோக்கியமா இருக்குன்னு சொன்ன உடனே வேகமா அந்த குழந்தைய பெத்த அந்த தாய் தந்தை அந்த குடும்பம் எல்லாரும் முதல்ல அவங்க நன்றி சொன்னது அவங்க குலதெய்வம் அந்த தாய் பேச்சிக்கும் ராக்காய்க்கும். அதாவதுங்க இன்னைக்கு இந்த பதிவு நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம சாமியை நாம எந்த அளவு அதிகமா நாம வற்புறுத்தி அழைக்கிறோமோ வணங்குறோமோ அந்த அளவுக்கு தாங்க சாமி நம்ம கூட பேசும். அந்த இடத்துல மருத்துவர்கள் முதல் குறை உடல் சுற்றி கிடக்கு, அதை சரி பண்ணுச்சு தாயி. இரண்டாவது அந்த குழந்தை வெளியே வரும்போது அங்க மயக்கம், ஒரு அபயத்தை கொடுத்து அந்த பிள்ளைக்கு ஊக்கத்தை கொடுத்து எந்திரிச்சு மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துச்சு. அதே சமயம் பிறந்த குழந்தை அழுகலை, அழுத உடனே அந்த இடத்துல தாய் பட்ட பாட்டுக்கு அந்த இடத்துல ஒரு பொய்ய சொல்லி, உன் காதுக்கு தாமா கேட்கல, உன் பிள்ளை எவ்வளவு அழகா அழுகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சமாதானப்படுத்துச்சு. யாரு? நம்ம குலசாமி தாங்க இதெல்லாம் செய்யும். நம்மளுடைய ஒவ்வொரு நிலை அறிந்து நம்மளை சரி பண்ணுங்க. அடுத்து பிறந்த குழந்தைய தூக்கி மூச்சு விடாம அழுகாம இருந்த குழந்தைய மருத்துவர்கள் செய்யும் சாங்கியம் செஞ்சு அந்த இடத்த அந்த பிள்ளைக்கு மூச்சை வர வச்சு அழுக வச்சு ஒரு வருடம் அந்த உடல் உறுப்புகள் அந்த தாய் பேச்சியும் இந்த ராக்காயும் பரிபூரணமா அந்த குழந்தைய கண்காணிச்சு அந்த ஒரு வருஷத்துல அந்த உடல் உறுப்புகள் இதயத்திலிருந்து நுரையீரல் எல்லாத்தையும் சரி பண்ணி இவ்வளவு அழகா அந்த உலகத்துக்கு கொடுத்த பேச்சு தாய் பேச்சு மருத்துவச்சி பெரியாச்சி. அந்த தாயோட சக்தி ஊரறியணும், நாடறியணும், உலகறியணும். எப்பேற்பட்ட குலதெய்வங்களை நாம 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 வணங்கி வர்றோம். அந்த குலதெய்வத்தோட சக்திகளை நாம ஒரு சில பேர் உணராம நாம மனுஷன் போன போக்குக்கு போவோம். இப்படிலாம் செய்யக்கூடாது. தெய்வத்தோட நிலையறிந்து மனுஷனுக்கு எப்படி தெய்வம் நிலையறிஞ்சு காத்து நிக்குதோ அதே மாதிரி தெய்வத்துக்கு தேவையானதை நிலையறிஞ்சு கொடுக்கறதாங்க குலமக்களோட முதல் கடமை. அதனால இக்கணத்துல அதாவது பிள்ளைய மருத்துவம் பார்த்து பிரசவிச்ச அந்த தாய் பேச்சியையும் ராக்காயையும் இக்கணத்துல பரிபூரணமா வணங்கி இது போன்ற தெய்வங்களை குலசாமியா பெற்றதற்கு நாம என்ன வரம் செஞ்சிருக்கோம், நமக்கு என்ன வரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பெருமையோட புகழோட ஓங்கி நாளும் அந்த குலதெய்வத்தை நாம வணங்கி வருவோம் அப்படின்னு அந்த தாய் அக்கா தங்க பேச்சு தங்கச்சியையும் அக்கா ராக்காயையும் பரிபூரணமாய் கிணத்துல வணங்கி அங்கே நலம் பெற்ற அந்த குடும்பங்களையும் ஆசீர்வதித்து நன்றி வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.